அன்பு தமிழ் நண்பர்களே, வணக்கம். நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அலசிய தமிழக ஊடகங்கள் ஒன்றை கவனிக்க தவறிவிட்டது, அல்லது நைஸாக வசதியாக அதை பற்றி பேசாமல் நழுவிவிட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதனால் இந்த வீடியோ போட வேண்டியதாக ஆகிவிட்டது. இதற்கு முழு பொறுப்பு தமிழக RSB மீடியாக்கள் தான். மோடி தோற்று போய்விட்டார், மோடிக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை, மோடியின் செல்வாக்கு சரிந்து விட்டது, காங்கிரஸ் இமாலய வெற்றியை அடைந்து விட்டது, மோடியை மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள், இந்தி கூட்டணிக்கு வெற்றி கிடைத்து விட்டது, <laughs> மோடிக்கு கடிவாளம் போட்டு விட்டோம் என்று புலம்பித் திரிந்த ஊடகங்களுக்கு மாவோ லெனின் சோறு பழங்கறி போட்டு வளர்த்த ஒரு நாய் செத்து போய் அனாதை பணமா ரோட்டில் கிடக்குதே, அதை பற்றி ஒரு வார்த்தை சொன்னாங்களா? அல்லது அதை பற்றி விவாதித்தாங்களா? 293 சீட்டு ஜெயிச்சு அந்த பலத்தில் ஆட்சி அமைக்கும் மோடியை பாராட்ட மனம் வராத இந்த ஊடகங்களுக்கு குற்றுயிரும் கொலை உயிருமா கிடக்கும் கம்யூனிஸ்டுகளை பற்றி கண்டுக்கவா போறாங்க? 99 சீட்டு வெற்றியாளனை புகழுவதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை. வலிமையான எதிர்க்கட்சியாக மோடிக்கு கடிவாளம் போட்டுவிட்டோம், இனி ஈட்டியை வைத்து எங்களை மிரட்ட முடியாது, சிபிஐயின் பல்லை புடுங்கி விட்டோம், என்ஐஏயின் நாக்கை அறுத்து விட்டோம் என்று கதறத் தெரிஞ்சவனுக்கு தன் கூட்டாளி மோடி மஸ்தான் பாம்பு கடித்து செத்து கிடக்கானே, அவனை போய் காப்பாத்துவோமா அப்படின்னு வந்தானா? கூட்டணிக்கு கடைசி வர சிங்கி அடித்தவனுக்கு எப்படியா சங்கு ஊதுவது? கேரளாவில் ஒரு சீட்டு, மேற்கு வங்கத்தில் 0 சீட்டு என்று திராவிட நீட்டு மாணவனம் போல மார்க் எடுத்தா எவன் இந்தியாவில் மதிப்பான்? மேற்கு வங்கம் இந்தியாவின் செங்கோட்டை என்று நெஞ்சை நிமிர்த்தி வசனம் பேசிய காலமெல்லாம் பழைய 1000 ரூபா நோட்டு போல மதிப்பிழந்து போய்விட்டது ஐயா. நோட்டாவுக்கு கீழே மார்க்கு வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஊடகங்களுக்கு தான் கண்ட எல்லா கனவையும் வெளியே சொல்ல முடியாதாமே, அது மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் விவாதம் நடத்தவா முடியும்? சிபிஐ, சிபிஎம், சிபிஐ லிபரேஷன் என்று திராவிட கட்சிகள் போல 3 துண்டா உடஞ்சி போய் போட்டிக்கிட்டாங்க. இந்தியா முழுக்க கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தம் 8 சீட்டு தான் வருது. அதுவும் கூட்டணி கட்சிகள் போட்ட பிச்சை.
மேற்கு வங்கத்தில் 23 இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினர் நின்று 21 இடத்துல டெபாசிட் போய் அவமானப்பட்டதை அரட்டை அரங்கம் போட்டால் சொல்ல முடியும்? அரட்டை அரங்கத்திலேயா விவாதிக்க முடியும்? எல்லா கட்சிகளும் சேர்ந்து பால் ஊத்தின பிறகு நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னா பாட முடியும்? மேற்கு வங்க கம்யூனிஸ்டுகளின் இடத்தை பிஜேபி எப்போதோ பிடித்து விட்டது. மேற்கு வங்கத்தில் செங்கொடி காவிக்கொடியா மாறி ரொம்ப நாளாகுது. ஐசியூவில் இருக்கும் கம்யூனிஸ்ட் நோயாளியின் ஆக்சிஜன் டியூபை பிஜேபி தான் மிதித்து கொண்டு இருக்கிறது. அங்கு காஃபின் பாக்ஸ் ஆர்டர் பண்ண காம்ரேடுகள் தன் பாக்கெட்டில் இருந்து பணம் எடுத்து செலவழிப்பார்களா, இல்லை உண்டியலை எடுத்துக்கிட்டு போய் குலுக்குவார்களா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேற்கு வங்க செகுவாராக்கள் செத்து போய் பிணவரையில் இருப்பது நமக்குத்தான் ரொம்ப கவலையாக இருக்கிறது. கிடைத்த ஓட்டுகள் அத்தனையுமே 28 கட்சிகள் போட்ட பிச்சை. இந்தி கூட்டணியில் இடம்பெற்ற திரிணாமுல் காங்கிரஸை தோற்கடிக்க கரப்ட் காங்கிரஸும் காயலாங்கடா கம்யூனிஸ்டும் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சி என்று மேற்கு வங்கத்தில் கூவிக்கொண்டிருந்தன. அது அவங்களுக்கே கடைசியில் ஆப்பா மாறிவிட்டது. திரிணாமுல் எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிந்தன. அதுதான் அவர்கள் செய்த கைங்காரியம். மம்தாவும் பிஜேபி கள்ளக்கூட்டணி போட்டுவிட்டார்கள் என்று அதிமுக மாதிரி அவர்கள் அங்கே கதற வேண்டியது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது. ஊழல் புகாரில் சிக்கி தவிக்கும் அபிஷேக் பானர்ஜியை காப்பாற்ற வேண்டிய முக்கிய பொறுப்பு வேறு மம்தாவுக்கு முன்னால் வந்து நிற்கிறதே. கற்பழிப்பு திலகம் ஷாஜகானை காப்பாற்ற வேண்டிய கடமை உணர்வு மேலோங்கி எழுந்து நிற்கிறதே. மேற்கு வங்கத்தின் எல்லா டீக்கடை பெஞ்சுகளிலும் இவனுங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அரட்டையை நிறுத்த வேண்டுமே. அதனால குஜராத் டீ கடைக்காரர் காலையில போய் விழ வேண்டியதா இருக்கு. ஆனால் அவரோ ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் என்கிறாரே, எந்த செய்யாம்? திரிபுரா, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா என்று இந்தி பேசாத மாநிலங்களிலும் பிஜேபி ஆட்சியை பிடித்து விட்டது. அங்கு பறக்கும் காவிக்கொடிகளை பார்த்து கதறாமல் இருக்க முடியுமா? பெரியாரின் சீடர்களுக்கு மனசு வேகத்தானே செய்யும். இந்த முறை படித்த இளைஞர்களை அதனால தான் கம்யூனிஸ்ட் கட்சி தனது வேட்பாளராக நிறுத்தியது. அதற்கு அவர்களுக்கு கிடைத்த பலன் என்ன? இருந்தும் அது நக்கிக்கிட்டு போயிடுச்சு. படித்தவன் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்றாங்களா என்னமோ. எவன் கேட்குறான் நம்ம சொன்னான். அரைகுறையா படித்த முஸ்லீம் வேட்பாளர்களாக பார்த்து மேற்கு வங்க மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
யூடியூப் சேனல்கள் சப்போர்ட் இருந்தும் கம்யூனிஸ்ட் கட்சி தோற்றிருக்கிறது. மக்கள் விரும்பும் வேட்பாளர்கள் என்று கூவி கூவி பார்த்தும் அது விலை போகவில்லை. காதுல கூட போட்டுக்கிட மாட்டேன்னுட்டாங்க. இத்தனை கட்சிகள் ஒருங்கிணைந்தும் ஒன்றிணைந்தும் மேற்கு வங்கத்தில் 5.67% ஓட்டு தான் அவர்களால் வாங்க முடிந்தது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளால். மேற்கு வங்க கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் முகமது சலீம் முர்சிதாபாத் தொகுதியில் நின்று 2ஆம் இடத்துக்கு வந்து வெற்றிகரமாக தோற்றார். அதை வேணா பெருமையா சொல்லிக்கிடலாம், 2ஆம் இடத்துக்கு வந்துட்டோன்னு. இதுதான் இந்தி கூட்டணி செய்த சாதனை மேற்கு வங்கத்தில். மற்ற இடங்களில் எல்லாம், அதாவது 23க்கு 21 இடங்களில் டெபாசிட்டும் போய் 3ஆம் இடம்தான் கிடைத்தது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு. அதை பெருமையா சொல்லிக்கத்தான் முடியுமா? அதை டிவி டிபேட்டுகளில் சொல்லத்தான் முடியுமா? பிஜேபியை வேணா ஒத்த ஓட்டு பிஜேபின்னு சொல்லுவோம், நோட்டா கட்சின்னு சொல்லுவோம். நாங்கள் தான் தோக்கடித்த மக்களுக்கு நன்றி சொல்லுகிற பரம்பரையாச்சு. இவர்கள் செய்த கைங்கரியம் மம்தா பானர்ஜியின் எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்ததுதான். பிஜேபியை ஜெயிக்க விடாமல் செய்ததுதான் இவர்களால் அங்கு சாதிக்க முடிந்தது. தான் முடிஞ்சு போனாலும் பரவாயில்ல, பிஜேபி வந்துவிடக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணம் தான். நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் செய்த காரியத்தை தான் இவர்கள் மேற்கு வங்கத்தில் செய்து தோல்வி கொடியை நட்டுவிட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தோற்பதிலும் அந்த சோகத்திலும் ஒரு சுகம் இருக்கியா என்று அன்னக்கிளி வசனத்தை பேச வேண்டியதுதான் பாக்கி. மருமகளுக்கு 2 கண்ணும் போக வேண்டும் என்கிற மாமியார் பாலிசி தான் இது. டிவி டிபேட்டுக்கு வரும்போது ஒரு கண்டிஷன் போட்டுவிட்டு தான் இவர்கள் வருவார்களாம். கம்யூனிஸ்ட் கட்சி துடைத்து எறியதை பற்றி எவனும் கேள்வி கேட்கப்படாது. அந்த உறுதிமொழியை கொடுத்தா தான் நாங்கள் டிவி டிபேட்டுகளில் கலந்து கொள்வோம். அப்பதான் நாங்கள் அங்கே நிலைய வித்துவானா வேலை பார்க்க முடியும். எங்க இமாலய தோல்வியை பற்றி எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும். இப்போது மேற்கு வங்கத்து மக்கள் கம்யூனிஸ்டுகளுக்கு ஓட்டு போட்டது வேஸ்ட் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறார்களாம். செத்து போனவனுக்கு இனி நாங்கள் பால் ஊத்த மாட்டோம் என்று முடிவெடுத்து விட்டார்களாம். மேற்கு வங்கத்தில் ஆட்சியில் இருக்கும்போது கொஞ்சமாடா ஆட்டம் போட்டீங்க. அதனால தான் சில அரக்கிகளுக்கு ஓட்டு போட வேண்டிய நிலைமை அங்கு வந்தது. இப்படியே விட்டா மேற்கு வங்கத்தை பங்களாதேஷ் நாட்டோட இணைச்சிடுவாங்க போல இருக்கு. பங்களாதேஷ்ல இருந்து இஸ்லாமியரை கூட்டிக்கிட்டு வந்து அவனுக்கு ஆதார் கார்டை கொடுத்து ஓட்டுரிமையை கொடுத்தீங்க. பர்மாவிலிருந்து ரோஹிங்கியா முஸ்லீமை கூட்டிக்கிட்டு வந்து இந்தியாவை சீரழிச்சிங்க.
இதுவரை இந்தியாவுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்கீங்களாடா? சீன பிஸ்கட்டுக்காக இந்திய தங்கத்தை அழிக்க நினைத்தீர்களே. இந்திய இறையாண்மையை அழிக்க நினைத்ததினால்தான் பாரத மாதா உங்களுக்கு நெத்தி அடி, மட்டையடி, சம்மட்டி அடி எல்லாம் சேர்த்து ஒன்னா கொடுத்துருக்காங்க. திருவோடு எடுத்துக்கிட்டு பொழைக்கிற வழியை பாருங்க. மோடியை பற்றி பேசும்போது நாவடக்கத்துடன் பேசவில்லை என்றால் நாய்களுக்கு காயடிக்கிறவன் வந்து அவன் தொழிலை அங்கே அரங்கேற்ற வேண்டியது வரும். சீனாவில் வேண்டுமானால் செங்கொடிக்கு மரியாதை இருக்கலாம். இங்கெல்லாம் நாங்கள் கார் துடைக்கவும் பிளாக் போர்டு துடைக்கவும் தான் அதை யூஸ் பண்ணுறோம். இந்தியர்கள் தகர உண்டியலை தகர்த்து தூக்கி வீசி நாளாகுது. திராவிடத்தை தூக்கி வீச 2026 தேர்தல் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்திலும் கம்யூனிஸ்டுகள் காணாம போகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. அப்புறம் ஒவ்வொரு ஜவுளி கடை முன்னாடியும் பந்தல் போட்டு கட்சியை வளர்க்க வேண்டியது வரும். அடுத்த தேர்தலில் கட்சியின் அங்கீகாரம் ரத்தாவதை பார்க்கவாவது காம்ரேடுகள் நாட்டில் உயிரோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். வரட்டா மக்களே, jai hind.